ஜெர்மனியின் பேரரசான ஒரேதோ ஒருமுறை தனது அரசவை உறுப்பினர்களையும் ஆலோசகர்களையும் விடியற்காலையிலேயே தனது அரண்மனையில் கூட கட்டளையிட்டார். ஆனால் இளவரசரான டியூக் ஆஃப் ஃபோமியா தினசரி திருப்பலியில் பங்கு கொள்வதை வழக்கமாக கொண்டிருந்ததால் காலதாமதமாக அரசவைக்கு செல்ல நேர்ந்தது. அரசவை கூடியும் இளவரசர் வராததைக் கண்ட பேரரசர் சபையினர் அனைவரையும் நோக்கி, தாமதமாக வரும் இளவரசருக்கு யாரும் வணக்கம் செலுத்தக்கூடாது என்று கூறினார். சிறிது நேரம் கழித்து இளவரசர் அரசவைக்குள் நுழையவே அனைவரும் அமைதியாக இருந்தனர். பேரரசனோ எழுந்து இளவரசருக்கு வணக்கம் செலுத்தினார். சபையினர் அனைவரும் வியப்பில் ஆழ்ந்தனர். தன்னிலை உணர்ந்த அரசன் சபையினரை நோக்கி, இளவரசனுடன் வானதூதர்கள் வருவதை யாரும் காணவில்லையா? வானதூதர்கள் அரசவைக்கு வரும்போது வணக்கம் செலுத்துவது முறைதானே என்று தன்னிலை விளக்கினான். திருப்பலியின் மகத்துவம் பற்றி கூறுவதை விட வானத்து விண்மீன்களையும் கடற்கரை மணல்களையும் கூட எண்ணிவிட முடியும் என்று புனித பொனவந்தூர் கூறியுள்ளார். இப்படிப்பட்ட எண்ணிலடங்கா கற்பனை கெட்டா மாண்பும் மகத்துவமும் மிக்கதான திருப்பலியின் வல்லமையையும் அதில் நிகழ்வனவற்றையும் அன்னை மரியாவும் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் பொலிவியா நாட்டைச் சேர்ந்த கேட்டலினா ரிவாஸ் என்ற பெண்மணிக்கு விளக்கி கூறினார்கள். அதில் சிலவற்றை இங்கு காண்போம். நாம் அனைவரும் திருப்பலி துவங்குவதற்கு சற்று நேரம் முன்பே வந்து நமது கவனச்சிதறல்கள், கவலைகள், பிரச்சனைகள் ஆகியவற்றிலிருந்து நம்மை விடுவித்து அமைதியை அருளும் தூய ஆவியை அனுப்பும்படி ஆண்டவரிடம் மன்றாட வேண்டும். பாவ மன்னிப்பு வழிபாடு நிகழும்போது நம் மனதின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு வருத்தம் ஏற்படுத்திய நம் எல்லா தவறுகளுக்காகவும் இறைவனிடம் மன்னிப்பு கேட்கும்போது திருப்பலியில் பங்கேற்கும் தகுதியை பெறுகிறோம். வானதூதர்களால் பாடப்படும் உன்னதங்களிலே கீதத்தை திருப்பலியின் போது நாமும் பாடுகிற பாக்கியத்தை இறைவன் நமக்கு அளித்திருக்கின்றார். இத்தகைய ஒப்பற்ற வானவர் கீதத்தை நன்றி நிறைந்த மனதோடு பாடி இறைவனை போற்றி வாழ்த்தி ஆராதித்து மகிமைப்படுத்த கடமைப்பட்டுள்ளோம். வார்த்தை வழிபாட்டின் போது வாசிக்கப்படும் எல்லா வாசகங்களுக்கும் குருவானவரின் எல்லா மறையுரைகளுக்கும் கவனமுடன் செவிமடுக்க வேண்டும். கடவுளின் வார்த்தை பலன் தராமல் திரும்பி வராது என்னும் விவிலிய வார்த்தைக்கேற்ப அன்றைய வாசகத்தை நாம் திரும்ப திரும்ப தியானிக்கும் போது கடவுளின் வார்த்தை நம் வாழ்வையே மாற்றும். காணிக்கை வழிபாட்டின் நேரத்தில் நாம் நம்மையே இறைவனுக்கு காணிக்கையாக்க வேண்டும். நமது துன்பங்கள், வலிகள், எதிர்பார்ப்புகள், மகிழ்வுகள், சோகங்கள், மன்றாட்டுக்கள் அனைத்தையும் காணிக்கையாக்க வேண்டும். இந்நேரத்தில் நமது காவல் தூதர்கள் நமது காணிக்கைகளையும் மன்றாட்டுகளையும் ஆண்டவரின் திருப்பீடம் முன் கொண்டு செல்கின்றனர்.
திருப்பலியின் வல்லமையை உணர்ந்து திருப்பலிக்கு பல கருத்துக்களை எடுத்து வந்தவர்களின் காவல் தூதர்கள் மிகவும் மகிழ்ச்சியுடன் பொன் கோப்பைகளில் அவர்களின் கருத்துக்களை ஏந்திச் சென்று ஆண்டவரின் திருமுன் காணிக்கையாக்குகின்றனர். திருப்பலியின் மகிமையை உணராமல் அதில் ஆர்வமில்லாதவர்களின் காவல் தூதர்கள் வெறுங்கையோடு காணிக்கை பவனியில் பங்கு கொள்கின்றனர். திருப்பலியில் விருப்பமின்றி வெறும் கடமைக்காகவே வந்து தங்கள் சொந்த மன்றாட்டுக்களை மட்டுமே கேட்டவர்களின் காவல் தூதர்கள் சோகத்துடன் தரையை பார்த்து கொண்டு மன்றாட்டுக்களைத் தவிர வேறு எதையும் எடுத்துச் செல்ல முடியாமல் கவலையோடு செல்கின்றனர். நாம் நமது காவல் தூதர்களுக்கு சோகம் வருவிக்காமல் திருப்பலியின் வல்லமையை உணர்ந்து ஆண்டவரிடம் நம்மையே காணிக்கையாக்கி நமக்காகவும் பிறருக்காகவும் மிகுதியாக கேட்க கடமைப்பட்டுள்ளோம். திருப்பலியின் மிக மிக முக்கியமான தருணம் நற்கருணை வழிபாடு. இந்நேரத்தில் நமது கண்களால் காண முடியாத அதிசயங்கள் பல நடக்கின்றது. தூயவர் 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 என்னும் கீதத்தை நாம் பாடும்போது ஆயிரக்கணக்கான வானதூதர்கள், புனிதர்கள், இறைவனிடம் சென்ற நமது உறவினர்களின் ஆன்மாக்கள் ஆலயம் முழுவதும் குழுமி பக்தியுடன் கரம் குவித்து தலை வணங்கி முழந்தாள் படியிட்டு நம்மோடு தூயவர் கீதத்தை தங்களது அழகிய குரலில் பாடுவார்கள். நமது தேவ அன்னை குருவிற்கு வலது பின்புறத்தில் சிறிது தள்ளி ஒளி வீசுகின்ற துணியின் மேல் சற்று உயரத்தில் முழந்தாள் படியிட்டிருப்பார். திருப்பீடத்தின் முன் சாம்பல் நிறத்தில் கரங்களை உயர்த்திய நிலையில் நிழல் உருவங்களாக உத்திரிக்கஸ்தல ஆன்மாக்கள் நமது மன்றாட்டிற்காக காத்திருப்பார்கள். இவர்கள் தங்களுக்காக மன்றாட முடியாத நிலையில் நமக்காக மன்றாடுகிறார்கள். இவர்கள் மோட்ச பேரின்பத்தை அனுபவிக்க இந்நேரத்தில் அவர்களுக்காக மறவாமல் நாம் ஜெபிக்க வேண்டும். குருவானவர் அப்பத்தை கையில் எடுத்து இயேசுவின் வார்த்தைகளை கூறும்போது தெய்வீக ஒளி அவரைச் சூழும். இயேசு தமது உடலால் குருவை போர்த்தியிருப்பார். அத்தருணத்தில் நற்கருணை அப்பம் மிக பெரிதாகி அதிலிருந்து நம் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட விதத்தில் இயேசு பார்த்து கொண்டிருப்பார். அந்நேரத்தில் நாம் நிமிர்ந்து அவரோடு நமது பார்வையை ஒன்றிணைத்து அவரிடம் மன்றாட வேண்டும். நாம் ஆண்டவரை எவ்வளவு அதிகமாய் அன்பு செய்கிறோம் என்பதை சொல்லி ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும். அந்நேரத்தில் வானதூதர்களும் புனிதர்களும் நெற்றி தரையில் படும்படி தலைகுனிந்து வணங்குவர். குரு திராட்சை ரசத்தை கையில் எடுத்து இயேசுவின் வார்த்தைகளை கூறும்போது விண்ணகத்திலிருந்து மின்னல் தோன்றி திருப்பீடம் மட்டும் மிகுந்த பிரகாசமாகவும் மற்ற அனைத்து இடங்களும் இருளாகவும் மாறும். இந்நேரத்தில் திருப்பலியில் பங்கேற்கும் அனைவரும் கல்வாரி அடிவாரத்திற்கு இயேசு சிலுவையில் அறையப்பட்டு சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த நேரத்திற்கு எடுத்துச் செல்லப்படுவோம். நாம் நமது கண்களால் பார்க்க முடியாவிட்டாலும் கற்பனை செய்ய இயலாவிட்டாலும் நாமும் அந்த நிமிடங்களில் கல்வாரியில் இயேசுவின் சிலுவையில் அடியில்தான் நிற்கின்றோம்.
இவ்வாறே நாம் ஒவ்வொரு திருப்பலியிலும் ஆண்டவரின் கல்வாரி பலியில் நாம் அவரோடு இணைகின்றோம். ஆண்டவர் இயேசு கற்றுத்தந்த ஜெபத்தை கூறும் நேரத்தில் அதை நாம் முடிந்த அளவிற்கு முழு அன்புடன் சொல்ல வேண்டும். இந்த நேரத்தில் நம் வாழ்நாட்களில் நமக்கு மிகப்பெரிய துரோகம் செய்தவர்களையும் நம் பகைவர்களையும் நம் மனதில் கொண்டு வர வேண்டும். இயேசுவின் திருப்பெயரால் நாம் அவர்களை மன்னித்து அவர்களுக்கு சமாதானம் அளிக்க வேண்டும். நமது உள்ளத்தில் சமாதானம் இல்லாத போதும், பிறர் குற்றங்களை மன்னிக்கவும் மறக்கவும் முடியாத போதும் நாம் சமாதானம் பெறுவதையும் தருவதையும் ஆண்டவர் விரும்புவதில்லை. குரு ஆண்டவரின் சமாதானம் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக என்று கூறும்போது நாம் நமது பகைவரை மன்னிக்கும் பட்சத்தில் ஆண்டவர் ஒரு பேரொளியாக வந்து நம்மை தழுவிக்கொள்கிறார். உண்மையான சமாதானத்தை நம் மனதில் நாம் உணரும்படி செய்கின்றார். குரு தன் நாவில் நற்கருணையை வைக்கும் பொழுது நாம் குருக்களுக்காக சிறப்பாக இறைவனிடம் மன்றாட வேண்டும். குருக்களுக்காக மன்றாடி அவர்களின் புனிதத்திற்கு உதவி செய்ய ஆண்டவர் விரும்புகின்றார். நாம் ஒவ்வொருவரும் தூய இதயத்தோடு நற்கருணையை நமது நாவில் வாங்கும் பொழுது இயேசு வெண் பொன்னிறம் கொண்ட ஒளிக்கீற்றாய் நம்முள் இறங்கி நம்மை சூழ்ந்து ஆறத் தழுவிக்கொண்டு மகிழ்கிறார். நற்கருணை வாங்கியவுடன் தமது தெய்வீக தன்மையை நமது மனிதத்தன்மை அளவிற்கு குறைத்து கொண்டு அப்பத்தின் வடிவில் நம்மோடு வந்த இறைவனுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். அந்நேரத்தில் ஆண்டவர் நமது அன்பிற்காக ஏங்கி நிற்கின்றார். இறுதியாக குரு நமக்கு இறையாசீர் வழங்கும் போது சிலுவை அடையாளத்தை மிகுந்த பக்தியுடன் வரைய வேண்டும். இதுதான் நமது வாழ்வின் கடைசி ஆசீர் என்பதைப் போன்று மிகுந்த மரியாதையுடனும் பக்தியுடனும் சிலுவை அடையாளம் வரைந்து கொள்ள வேண்டும். திருப்பலி முடிந்த பிறகு அவசர அவசரமாய் போய்விடாமல் சிறிது நேரம் இறைவனோடு இருந்து மகிழ்ந்து வீடு செல்ல வேண்டும். அதிதூதர்கள், சம்மனசுகள் இவர்களது புண்ணியங்களை விட நீ அதிகம் பெற்றிருக்க வேண்டும். ஏனெனில் உங்களைப் போன்று என்னை பெற்று வளமடையும் மகிழ்வு அவர்களுக்கு இல்லை. அவர்கள் ஊற்றிலிருந்து ஒரே ஒரு துளியை தான் பருகுகிறார்கள். ஆனால் நீங்களோ என்னை பெறுவதன் மூலம் பெருங்கடலின் முழுமையையும் பருகும் இரக்கத்தை பெற்றிருக்கின்றீர்கள் என இயேசு நம் ஒவ்வொருவரையும் பார்த்து கூறுகின்றார். நாமும் வல்லமைமிக்க திருப்பலியில் இயலும் பொழுதெல்லாம் பங்கெடுத்து அதன் பேறுபலன்களை பெற்று இறை ஆசீரில் மூழ்கித் திளைப்போமாக. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.